அதிமுகவின் பொதுச் செயலாளர் பதவியை சசிகலா ஏற்றுள்ள நிலையில் முதல்வர் பதவியையும் அவரே ஏற்பார் என்று பரபரப்பாக பேசப்படுகிறது. இந்நிலையில் பழைய சசிகலாவிற்கும் பொதுச் செயலாளர் சசிகலாவிற்குமான வித்தியாசங்கள், வளர்ச்சிகள் இதோ. மன்னார்குடியில் வெறும் 7 ஏக்கர் நிலம் மட்டுமே சொத்து இருந்த சசிகலா குடும்பத்திற்கு இன்று சிறுதாவூரில் மட்டும் 112 ஏக்கர் உள்ளது. இதுபோக தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் பல நூறு ஏக்கர்கள் உள்ளன. சென்னை ஆழ்வார்பேட்டையில் சாதாரண வீடியோ கேசட் கடை நடத்தி வந்த சசிகலா இன்று பல நூறு கோடிகள் மதிப்புள்ள ஜாஸ் சினிமாஸின் அதிபதி. இதுபோக 42 பெரும் நிறுவனங்கள் இவரது குடும்பத்திற்கு சொந்தமாக உள்ளன. எமர்ஜென்சி காலத்தின் போது கணவர் பதவி இழந்ததால் தனது நகைகளை விற்று குடும்ப கஷ்டத்தை சமாளித்த சசிகலாவின் குடும்பத்தினர் இன்று பல கிலோ தங்க நகைகள் வைத்திருக்கும் அளவிற்கு விஸ்வரூபம் எடுத்துள்ளனர். 2011ஆம் ஆண்டு மறைந்த முதல்வர் ஜெயலலிதா சசிகலாவை வெளியேற்றிய போது ஒருபோதும் கட்சி அரசியலில் ஈடுபட மாட்டேன் என்றும் கட்சியில் எந்த பதவியையும் ஒரு காலத்திலும் வகிக்க மாட்டேன் என்றும் ஜெயலலிதாவிற்கு வாக்குறுதி கொடுத்து அவருடன் இணைந்த சசிகலா இன்று அதிமுகவின் பொதுச் செயலாளர் என்றும் உச்சபட்ச பதவியை அனுபவித்து வருகிறார். எம்பி பதவி மீதோ அமைச்சர் பதவி மீதோ தனக்கு துளியும் ஆசையில்லை என்று அப்போது ஜெயலலிதாவிடம் வாக்குறுதி கொடுத்த சசிகலா தற்போது அதற்கும் மேலான முதல்வர் பதவியை குறிவைத்து காய் நகர்த்தி வருகிறார். ஜெயலலிதாவிற்கு எதிரான சதி திட்டங்கள் தீட்டிய தனது குடும்பத்தினருடன் இனி எக்காலத்திலும் தொடர்பு வைத்துக் கொள்ள மாட்டேன் என்று 2011ஆம் ஆண்டு சபதம் எடுத்த சசிகலாவை இன்று சுற்றி இருந்து வழிநடத்துவது அவரது குடும்ப உறுப்பினர்களே. ஒரு காலத்தில் போயஸ் தோட்ட இல்லத்தை விட்டு ஜெயலலிதாவால் வெளியேற்றப்பட்ட சசிகலா தான் இன்று போயஸ் தோட்டத்து இல்லத்தின் முழு முதல் அதிகாரம் பொருந்தியவர் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.